அன்புடையீர் வணக்கம். அதிகாரம் 5, குறள் 43. தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தானென்றாங்கு ஐம்புலத்தார் ஓம்பல் தலை. அம்பாள் மயில் உருவம் கொண்டு சிவனை வழிபட்ட தலம். 63 நாயன்மார்களில் ஒருவரான வாயிலார் நாயனார் அவதரித்த தலம். திருஞான சம்பந்தர் இத்தல இறைவன் மீது தேவாரம் பாடி எலும்பாக இருந்த பெண்ணை உயிர்ப்பித்த தலம். பங்குனி மாதத்தில் 63 திருவிழா சிறப்புடன் நடைபெறும் தலம். மேற்கு நோக்கி அமைந்துள்ள சிவத்தலம். அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடப்பெற்ற முருகப்பெருமான் தனி சன்னதியில் வீற்றிருக்கும் தலம். விஸ்வாமித்திரர், காசிபர், வசிஷ்டர், கௌதமர், அகத்தியர், அத்திரி, பிருகு என சப்த ரிஷிகளும் வழிபட்ட தலம். அத்தகைய சிறப்பு வாய்ந்த திருக்கோவிலை நாமும் தரிசிக்கலாம் வாங்க. தல வரலாறு: ஒரு சமயம் பார்வதி தேவி சிவபெருமானிடம் உபதேசம் கேட்கும் பொழுது மயில் ஒன்று நடனம் ஆடிக்கொண்டிருந்தது. அதன் மேல் கவனம் சென்று சிவசிந்தையில் இருந்து விலகியதால் மயிலாக மாறும்படி சாபம் பெற்றார். பார்வதி தேவி மயிலாக இருந்து சிவனை வழிபட்டு சாப விமோசனம் பெற்ற தலமே இத்தலம். அதே போன்று கிபி 7ஆம் நூற்றாண்டில் திருஞான சம்பந்தர் இத்தல இறைவனை வழிபட்டு தேவாரம் பாடி poompavai என்ற பெண்ணை உயிர்ப்பித்தார். சிவநேசர் என்னும் வணிகர் ஒருவர் சிவன் மீது அதிக பக்தியுடன் இருந்தார். அவர் தன் மகள் பூம்பாவையை திருஞான சம்பந்தருக்கே மணம் முடிக்க எண்ணினார். ஆனால் மலர் பறிக்கச் சென்ற பூம்பாவையோ பாம்பு தீண்டி உயிரிழந்தார். அவரது அஸ்தியையும் எலும்பையும் ஒரு குடத்தில் வைத்து பாதுகாத்து வந்தார் சிவநேசர். திருஞான சம்பந்தர் இத்தலத்துக்கு வந்ததும் அஸ்தி வைத்துள்ள குடத்தை கொண்டு வர செய்து, மைப்பூசு மொன்கண் மடநல்லார் மாமயிலை கைப்பூசு நீற்றான் காபாலீச்சரம் மறந்தான் நெய்பூசு மென்புழுக்கள் நேரிழையார் கொண்டாடும் தைப்பூசம் காணாதே போதியோ பூம்பாவாய் என்று பதிகம் பாடி, மண்ணில் பிறந்தவர்கள் சிவபெருமானுக்கு நடத்தப்படும் தைப்பூச விழாவை காண்பதே பிறவி பயனாகும் என்ற வகையில் திருஞான சம்பந்தர் பாடியதும் poompavai உயிர் பெற்று எழுந்து வந்தாள். அம்பாள் புன்னை மரத்தில் அடியில் மயில் உருவம் கொண்டு சிவனை வழிபட்டு சாப விமோசனம் பெற்றதால் இத்தலம் மயிலை என்று அழைக்கப்படலாயிற்று. அதுவே இன்று திருமயிலை என்று மருவி Mylapore என்று ஆனது. பிரம்மா தானும் சிவபெருமான் போல் 5 தலையுடையவன் என்று ஆணவம் ஏற்பட சிவபெருமான் பிரம்ம ரிஷியின் தலையை கொய்து கையில் ஏந்திய காரணத்தால் கபாலம் ஏந்திய ஈஸ்வரன் கபாலீஸ்வரன் என பெயர் பெற்றதாக வரலாறு கூறுகிறது. இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த தல இறைவன் கபாலீஸ்வரர், தாயார் கற்பகாம்பாள், தலவிருட்சம் புன்னை மரம். இத்திருக்கோவிலானது Mylapore இல் அமைந்துள்ள கபாலீஸ்வரர் கோயிலே ஆகும். கோவிலின் கிழக்கு கோபுரமானது 7 அடுக்குகளுடன் மிக கம்பீரமாக அமைந்துள்ளது. கிழக்கு கோபுரத்தில் நுழைந்தவுடன் நர்த்தன விநாயகர், அண்ணாமலை, உண்ணாமலை அம்மன், ஜெகதீஸ்வரர், நவகிரக சந்நிதிகளும் உள்ளன. தெற்கு பகுதியில் பழனியாண்டவர் சந்நிதியும், மேலும் சிங்காரவேலர் மயிலுடன் கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். மேற்கு நோக்கி கபாலீஸ்வரரும் தெற்கு நோக்கி கற்பகாம்பாளும் சன்னதி அமைந்துள்ளது. இத்தகைய சிறப்பு பெற்ற தேவார பாடல் பெற்ற தொண்டை நாட்டு தலமான மயிலையை நாமும் வணங்கி வாழ்வில் எல்லா நலமும் பெறுவோமாக. நன்றி.